யாரும் பார்க்காத நேரம், அந்த அமைதி சிலருக்கு பயமாயிருக்கும். ஆனா சிலருக்கு அது ஒரு ஆசீர்வாதம். அந்த அமைதியில்தான் நம்மளோட வாழ்க்கையே மாறும். நம்ம உண்மை வெளிப்படும். நம்மளோட வலி வலிமையா மாறும். இன்று அந்த அமைதியான நேரத்துல நீ செய்ய வேண்டிய 7 விஷயங்களை சொல்ல போறேன். கேட்டு செய்து முடி, உன் வாழ்க்கையே மாறும். யாரும் பார்க்காத நேரம்னா அது உன் மனசோட நேரம்தான். நீ உண்மையா பேசணும் ஒரே ஒருத்தியோட. அந்த ஒருத்தி நீதான். மனசை சுத்தப்படுத்தணும்னா இதை எழுது. என்ன கஷ்டம் வந்தது, எப்போ ஏமாற்றம் நடந்தது, யார் யார் வலி கொடுத்தவர்கள், எல்லாத்தையும் எழுது. எழுதும் போது நீயே அழுவாய். ஆனா அந்த கண்ணீர் தான் உன்னை குணப்படுத்தும் மருந்து. மனசு சுத்தமா இருந்தாதான் உலகமே சுத்தமா தெரியும். நீ மனசை காப்பாத்தணும்னா உன் உடலை செயல்படுத்தணும். உடல் நிம்மதியா இருந்தாதான் மனசு தெளிவா இருக்கும். சின்ன walking போ, yoga பண்ணு, நீண்ட சுவாசம் விடு. நீ உனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சா வாழ்க்கையும் உனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கும். உன் கனவுகளை கற்பனை பண்ணினால் மட்டும் போதாது, அதை எழுது. ஒரு காகிதத்தை எடு. உன் இலக்கு என்ன, உன் ஆசை என்ன, உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும் என்று உன் மனதில் உள்ளதை எழுது. எழுதின இலக்கு ஒருபோதும் மறையாது. நீ நினைச்சா ஒரு நாள் நிஜமா மாறும். ஏன்னா நீ எழுதும் போது உன் மனசு நான் இப்போ தயார் என்று யூனிவர்ஸ்க்கு சிக்னல் அனுப்புது. யாரும் பார்க்காத நேரத்திலும் படி. நல்ல புத்தகங்களை படி, நல்ல வார்த்தைகளை கேளு. மனசை வளர்க்கும் விஷயங்களில் மூழ்கிடு. நம்ம படிச்ச நல்ல வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையையே மாற்றும். ஒரு நல்ல வரியும் ஒரு நல்ல வார்த்தையும் போதும் நம்ம முழு வாழ்க்கையையே மாற்றிவிடும். நம்மை நாமே கேட்கணும், இது சரியா நடக்குதா, நான் இதுக்கு தகுதியானவளா? அந்த சுய பரிசோதனை தான் வளர்ச்சிக்கு வழி. உன் தவறை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை உயர்ந்துவிடும். கண்ணாடியில் உன்னை பார்த்து சொல்லு, நான் இப்போ இந்த மாற்றத்தை தொடங்குகிறேன் என்று. சின்ன விஷயத்துக்கு கூட நன்றி சொல்லு. சுவாசிக்கிறதுக்கு, உணவு கிடைக்கிறதுக்கு, இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு கூட நன்றி சொல்லு. நன்றி சொல்லும் மனசு அதிசயங்களை ஈர்க்கும். யூனிவர்ஸ்க்கு நன்றி சொன்னா யூனிவர்ஸ் உனக்கு திருப்பி நன்றி சொல்லும். நீ கனவு காணுவதை நிறுத்தாதே. ஆனா கனவு காண்பதோட சேர்த்து தினமும் சின்ன சின்ன முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன முன்னேற்றம் போதும். அந்த முயற்சிதான் உன்னை உன்னுடைய கனவுக்கு அழைத்துச் செல்லும். திட்டம் போடு, முயற்சி செய். அவள் உண்மையா முயற்சி செய்றான்னு யூனிவர்ஸ் சொல்லும். அமைதியான நேரமே உன் புதிய தொடக்கமாகும். அதை காப்பாத்து. அதை முதலில் நீ உணரு. அதையே நீ நம்பு. உன் வாழ்க்கையே மாறும்.